ஓய்ந்த தூய்மை பணியாளருக்கு ஊதிய உயர்வு வழங்காத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நூற்றி இருபது ஊழியர்கள் வேலை நிறுத்தம், அதிகாரிகள் பேச்சுவார்த்தை. DHARMAPURI நகராட்சியில் ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக நூற்றி இருபது ஒப்பந்த பணியாளர்கள் தூய்மை பணிக்காக நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு நாள் ஒன்றுக்கு முன்னூற்றி பதினைந்து வீதம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஊதியம் ஊழியர்களுக்கு போதுமானதாக இல்லை என கருத்து நிலவி வந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி மாவட்ட ஆட்சியர் இதனை விசாரித்து தூய்மை பணியாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் நானூற்றி பத்து அதிகரித்து வழங்க உத்தரவிட்டார். ஆனால் அந்த ஊதியம் இன்று வரை நகராட்சி நிர்வாகம் வழங்காமல் உள்ளது. அதேபோல் நகராட்சியில் ஓட்டுநர்களாக பணிபுரியும் ஆறு நபர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் ஐநூற்றி அறுபது வழங்க உத்தரவு பிறப்பித்தும் அதனையும் வழங்காததை கண்டித்து இன்று வரை ஊழியர்களுக்கு இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் குறித்து கணக்கு காட்டவில்லை என கூறி இன்று துப்புரவு தூய்மை பணியாளர்கள் ப ஆர் சுந்தரம் தெருவில் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். உடனடியாக அங்கு வந்து நகராட்சி ஆணையர் அண்ணாமலை புவனேஸ்வரன் ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.